அண்ணா தொழிற்சங்கம் ஏற்படுத்தப்பட்டு 50ஆம் ஆண்டு துவக்க விழா மயிலாடுதுறையில் உற்சாக கொண்டாட்டம். மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் கழக கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். அதிமுகவின் தொழிற்சங்க பிரிவான அண்ணா தொழிற்சங்கம் ஏற்படுத்தப்பட்டு 50ஆம் ஆண்டு துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் நுகர்பொருள் வணிக கழக அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக சிறப்பு நிகழ்ச்சி சித்தர்காடு நவீன அரிசி ஆலை முன்பு நடைபெற்றது. அண்ணா தொழிற்சங்கம் மாநில செயலாளர் கே. சிவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் பங்கேற்று கழக கொடியை ஏற்றி வைத்து தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். அண்ணா தொழிற்சங்க மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் சங்கர் முன்னிலையில் மூத்த உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மயிலாடுதுறை நகர செயலாளர் எஸ். செந்தமிழன், ஒன்றிய செயலாளர் சந்தோஷ்குமார், மாநில இளைஞர் அணி இணை செயலாளர் அன்பரசன் உள்ளிட்ட நிர்வாகிகள், திரளானோர் தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.